நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிறுவள்ளி கிழங்கு எப்படி மாடி தோட்டத்திலே வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு கிழங்குகள் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வெறுமனே உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குன்னு இல்லாமல் வெற்றிலை வள்ளி கிழங்கு, ஆட்டு வள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான கிழங்குகள் வளர்க்குறது எப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிருங்க.
இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ சம்மர் ஆரம்பித்து வெளுத்து வாங்கிட்டு இருந்தது. ஒரு சின்ன புயல் வந்து நம்மளெல்லாம் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இது முடிஞ்சோடனே கண்டிப்பாக இன்னும் பயங்கரமாக தான் இருக்க போகுது. நாம் மனிதர்கள் பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணியை கூட போர் போட்டு எடுத்து குடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி பறவைகளும் விலங்குகளும் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சின்ன ஹெல்ப் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையோ இல்லை மாடி தோட்டத்துலையோ சின்ன பவுலில் தண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த பறவைகள் வந்து குடிச்சிட்டு உங்களை வந்து ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமாக வாழ்த்தும். இந்த விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ நன்றி. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிறுவள்ளி கிழங்கு பொறுத்த வரைக்கும் கடலூர், பாண்டிச்சேரி மாவட்டங்களில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கிழங்கு. அவங்க இந்த கிழங்கை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற மாநிலங்கள் மாநிலங்கள்லையும் கிடைக்கும், ஆனால் ரொம்ப ரேர்னு சொல்லலாம். இதுக்கான டைமு பார்த்தோம் அப்படின்னா தை மாசி இந்த ரெண்டு டைமில் ரெண்டு மாதத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். மற்ற மாதத்தில் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அது யாராவது பட்டம் மாற்றி விதைச்சிருந்து அதுலேயும் கிடைச்சாதான், அதுவும் சின்ன சின்ன கிழங்குகளாக தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். விதைக்கிறது பார்த்தோம் அப்படின்னா சித்திரை வைகாசியிலவே விதைச்சிருவாங்க பட்டம்னு பார்த்தோம் அப்படின்னா. ஸோ மண் செம்மண்ணில் வந்து நல்லா வளரும், கரிசல் மண்லேயும் வந்து நல்லா வளருது. ஆனால் கரிசல் மண் இறுக்கமாக இருக்கிறதுனால கிழங்குகள் உள்ளே போகிறது ரொம்ப கம்மியாக இருக்கும், கிழங்கோட அளவு கம்மியாக இருக்கும். மற்றபடி செம்மண்லேயும் நான் உங்களுக்கு வந்து நல்லா கிழங்கோட சைஸ் வந்து வளரும். மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பெரிய ட்ரம் இருந்து வச்சோம் அப்படின்னா கிழங்கோட அளவு பெருசாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது கொடி வந்து நல்லா பெருசாக படர்ந்து வளரக்கூடிய ஒரு கொடி. சிறுவள்ளி கிழங்கு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வள்ளி குடும்பத்தை சேர்ந்த ஒரு கிழங்கு தான். நான் வந்து செம்மண்ணும் மக்கிய தொழு உரமும் பாதிக்கு பாதி எடுத்து அந்த இதில் வந்து பயன்படுத்துகிறேன். க்ரோ பேக் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு அந்த சைஸ் தான் எடுத்திருக்கேன். கொடி பார்த்தோம் அப்படின்னா படறதுக்கு நம்ம கயிறு மட்டும்தான் கட்டி விட்டுருக்கேன். இந்த கொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சீக்கிரமாக வளரும். இது வந்து ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நல்லா படர்ந்து வளரும், அடர்த்தியாக வளரும், புதர் மாதிரி ஆகிடும். நீங்கள் தரையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட வளர்ச்சி வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி முட்கள் ரொம்ப நிறையா இருக்கும். இந்த வேர்ல இருந்து தண்டு, இலை எல்லாத்தையும் முட்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சுவையும் அதே சமயத்தில் சூப்பராக இருக்கும். இது வந்து எட்டு நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இந்த சிறுவள்ளி கிழங்கு வந்து மற்ற கிழங்குகள் மாதிரி சமைக்கவே தேவையில்லைங்க. நீங்கள் ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சாலே போதும். ஒரு சிலர் உப்பு போடுறாங்க, ஆனால் உப்பு போடவே தேவையில்லைன்னு கூட ஒரு சிலர் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து அதுவே சுவை தரும், அதுலேயே அந்த அளவுக்கு உப்பு கூட இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் சுவை மட்டும் வேறு லெவலில் இருக்கும். நான் கண்டிப்பாக இதை அவிச்சு சாப்பிட்ருக்கேன், அதனால் சொல்கிறேன். இது பார்த்தோம் அப்படின்னா சரியாக பன்னிரெண்டு நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இலையோட ஷேப் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வெத்தலை இலை இருக்கு இல்லையா, அதுவே சின்னதாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும்.
மற்றபடி கொடி எப்படி படருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். ஆரம்பத்தில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி இலைகள் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொடி ஒன்ஸ் நல்லா படர ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடியை கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய இலைகள் வந்து அடர்த்தியாக வளர்ந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து இருபத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்து வர பதிவு. ஒரு மாதத்தில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு மாதம், குறைஞ்சது ஆறு மாதம் வந்து இது வந்து அறுவடை கொடுக்கறதுக்கு ஆகும். இன்னும் ஒரு சில இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் கூட ஆகும். ஏன் அப்படின்னா ஆறு மாதத்தில் நீங்கள் வந்து கொடியை பிடுங்கி பார்க்குறீங்க, அதில் கிழங்குகள் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட திருப்பி ஊனி வச்சிடலாம். திருப்பி உங்களுக்கு அந்த ஆறு மாதம் கழித்து இன்னும் அந்த கிழங்குகள் பெருசாக இருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூறு நாட்கள் சரியாக ஆறு மாதம் கழித்து நான் வந்து எடுத்திருக்கேன். நடுவில் வளர்ந்தது எல்லாமே அந்த படங்களில் வர மாதிரி ஹீரோ வந்து சின்ன வயசில் காட்டுவாங்க, கட் பண்ணால் ஒரு பெரிய மனுஷன் ஆகிட்ட மாதிரி அந்த மாதிரி வந்து இது கட் ஆகிடுச்சு. கொடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, நல்லா காஞ்சிருக்கு. மெயினாக நீங்கள் அறுவடை பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு கொடியாக இருந்தாலும் இந்த கொடி வந்து காஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாலே போதும். காஞ்சிருந்தது அப்படின்னா அடியில் கிழங்கு தயாராகிடுச்சு அப்படின்றது அர்த்தம். நான் நீங்கள் தரையில் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி கொடியை கட் பண்ணவே தேவையில்லை. நான் இந்த க்ரோ பேக்கை காலி பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் கொடியை கட் பண்ணுறேன். அந்த கொடியை அப்படியே நீங்கள் பிடுங்கினீங்கனாவே உள்ளே இருக்க கிழங்குகள் பூரா வந்துடும். கிழங்குகளை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு அந்த வேரை நீங்கள் அப்படியே திருப்பி ஊனி வச்சிடலாம். அதே கொடி இது திருப்பி வளரும், அதில் நிறைய கிழங்குகள் வைக்கும். நான் வந்து உங்களுக்கு கிழங்கு எடுத்து கட்டுறதுக்காகவும் இந்த க்ரோ பேக்கை வந்து காலி பண்ணி ஆகணும். நான் வேறு செடி வைக்கணும் மாடியில் வச்சுருக்கிறதுனால, வேறு வழி இல்லைங்கிறதுனால தான் இதை வந்து ஃபுல்லாக கொடியை கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து பயனளிக்கக்கூடிய ஒரு கொடி தான் இந்த சிறுவள்ளி கிழங்கு. சத்துக்கள்னு பார்த்தோம்னாலும் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பாரம்பரியமான கிழங்கு அப்படிங்கிறது மக்கள் இப்போ வந்து மறந்துக்கிட்டே வராங்க. இன்னும் ஒரு சில பகுதிகளில் இந்த கிழங்குகள் வந்து பார்த்துருப்பாங்களாங்கிறது கூட தெரியல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலூர், பாண்டிச்சேரி இந்த மாவட்டங்கள் தான் இதுக்கு இந்த கிழங்கு வந்து ஃபேமஸ்ஸு. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இப்போ வந்து மற்ற மாநிலங்களில் வந்து காணப்படுது. நீங்கள் இந்த தை மாதம், மாசி மாதம், பொங்கல் பண்டிகை அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிழங்குகள் வந்து உங்களுக்கு நிறையா விற்பாங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா அறுவடை எப்படி கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். கிழங்குகள் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்குது நமக்கு. ஆனால் இந்த கிழங்குமே கூட கண்டிப்பாக முளைக்குங்க. நம்மளுக்கு சின்னதாக தான் கிடச்சிருக்கு, இது பிஞ்சாக இருக்குமோ இதனால் முளைக்காதோன்ற டவுட்டே நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் குட்டி கிழங்க அப்படியே விட்டுட்டு வந்துருந்தீங்கன்னா அந்த கிழங்கு கூட முளைச்சி வரோம் அடுத்த வருஷம். மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வச்சுட்டு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதே ஓகே தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் ஒரு கிழங்கு வே வெளியிலேருந்து வாங்கி அதை நடவு செஞ்சேன். இப்போது நானே நடவு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பத்து கிழங்கு கிடச்சிருக்கு. இதை நான் வந்து நண்பர்கள் கூட பகிர்ந்துக்க முடியும் என்னால். அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு போதும். மற்றபடி நான் இதை சாப்பிட்ருக்கேன், வெளியே வாங்கி சாப்பிட்ருக்கேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய கிழங்குகள் இருக்குது, ஆனால் குட்டி குட்டியாக தான் இருக்குது.
பிரச்சனை இல்லை. இந்த கிழங்கை வந்து நம்ம திருப்பி நடவு பண்ண, இதே நம்ம சாப்பிட்ணுனாலும் அவிச்சு சாப்பிட்லாம். ரொம்ப குட்டியாக இருக்கும், ஒருத்தர் தான் சாப்பிட முடியும். பட் நான் வந்து இதை ஒரு சில நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். அடுத்த வருஷம் விதைப்புக்கு நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நிலம் தயாராக இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் வந்து தரையில் நடவு பண்ணி பார்க்கலான்ற ஒரு காரணத்துக்காக விதைப்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து முளைச்சும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பதிவுகள் சக்கரவள்ளி கிழங்கா இருக்கட்டும், ராசவள்ளி கிழங்கா இருக்கட்டும், வெத்தலைவள்ளி கிழங்கா இருக்கட்டும் போட்டிருக்கோம். அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.